ஜெய்ஹிந்த். இந்த வீடியோ புதிய தலைமுறை சேனலால் எடுக்கப்பட்டது. நான் ஏன் இதை ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இது எங்களுடைய மாவட்டத்தின் வெற்றி கதை. ஏழை பெற்றோர் தங்களுடைய வறுமை தங்களுடைய பிள்ளைகளின் கல்வியில் எந்த விதத்திலும் பாதித்து விடாமல் ஒழுக்கமான முறையில் வளர்க்கப்பட்டு தங்களுடைய மூன்று குழந்தைகளும் தங்களுடைய விடாமுயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் எம்பிபிஎஸ் போன்ற உயர்கல்வியை அடைந்து இந்த உலகத்திற்கு வறுமை கல்வியையோ கனவையோ அடைவதற்கு எந்த விதத்திலும் தடையல்ல என்பதை நிரூபித்து காட்டியதற்கு பிக் சல்யூட். மேலும் புதிய தலைமுறை சேனலுக்கு கல்வியினுடைய வலிமையும் தாக்கத்தையும் மற்ற ஏழை பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் கொண்டு சேர்த்ததற்கு சல்யூட்.
தருமபுரி அருகே விவசாய கூலி தொழில் செய்யும் ஒரு தம்பதியின் மூன்று பிள்ளைகளும் மருத்துவ படிப்பில் சேர்ந்துள்ளனர். எட்டாக்கனியாக இருந்த மருத்துவ படிப்பு ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டால் தங்களுக்கு கிட்டிய கனியாக மாறியிருப்பதாக தெரிவித்துள்ளனர் அவர்கள்.
தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிறது இந்த தண்டுக்காரன்பட்டி கிராமம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த குழந்தை மாதம்மாள் தம்பதியினரின் மூத்த மகள் சந்தியா. ஹரிபிரசாத், சூரியபிரகாஷ் என இரண்டு மகன்கள். விவசாயம் மற்றும் கூலி வேலை செய்து வந்த இவர்கள் மூன்று பிள்ளைகளையும் அரசு பள்ளியில் படிக்க வைத்தனர். இதில் சந்தியா நன்கு படித்ததால் அவரை மருத்துவராக்க வேண்டும் என லட்சியம் கொண்டனர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சந்தியா பன்னிரெண்டாம் வகுப்பை முடித்துள்ளார். இதன் பின்னர் அவரை சென்னையில் உள்ள நீட் பயிற்சி மையத்தில் சேர்த்து படிக்க வைத்துள்ளார் தந்தை. ஆனால் முதல் முறையாக நீட் தேர்வு எழுதிய சந்தியா போதிய மதிப்பெண் பெறாததால் மருத்துவ படிப்பில் சேர முடியவில்லை. தருமபுரி அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை படிப்பில் சேர்ந்த அவருக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்ற மாநில அரசின் அறிவிப்பு வரப்பிரசாதமாக அமைந்தது. நம்பிக்கையுடன் மீண்டும் நீட் தேர்வு எழுதிய சந்தியா இரண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தேர்ச்சி பெற்று ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் மருத்துவம் கற்கும் வாய்ப்பை பெற்றார். தற்போது கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறார்.
என் ஆம்பிஷன் என்னன்னு கேட்டேன். கேட்டு நான் டாக் எல்லாருமே ஸ்கூலில் கேட்பாங்கள்ல, உன் ஆம்பிஷன் என்னன்னு. அப்படி கேட்கும் போது நான் டாக்டர் டாக்டர்னு சொல்லுவேன். சொல்லும் போது அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி படிக்கணும், எந்த வழியில் படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்லாம் மோட்டிவேட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஸ்டாஃப் சொல்கிறத கேட்கணும். கேட்டால் தான் நம்ம வந்து படிக்க முடியும். அந்த மாதிரி கேட்டு படித்தனால இந்த இடத்துல இருக்கிறேன்.
மருத்துவ படிப்பில் சேர்ந்த சந்தியா தன் தம்பி ஹரிபிரசாத்துக்கும் ஆர்வத்தை தூண்டி ஆலோசனைகளை வழங்கி உத்வேகம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் ஹரிபிரசாத் நீட் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்றுள்ளார். இவருக்கும் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் சேலம் அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைத்துள்ளது.
நான் டுவெல்த்து முடிச்சுட்டு நீட் எழுதுனேன். அப்போது வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் மார்க் எழுதுனேன் எடுத்தேன். அப்புறம் அடுத்த வருஷம் ரிப்பீட் பண்ணலாம், இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கிறனால திரும்ப ரிப்பீட் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு திரும்ப ஒரு வருஷம் கோச்சிங் போனேன். கோச்சிங் போயிட்டு நான் வந்து போன வருஷம்தான் மார்க்குக்கு எனக்கு வந்து கவர்மெண்ட் மோகன் குமாரமங்கலம் மெடிக்கல் காலேஜ் வந்து கிடச்சிச்சி, டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்.
இதேபோல இளையவர் சூரிய பிரகாஷும் நீட் தேர்வில் வென்று கரூர் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்துள்ளார். ஏழை குடும்பத்தைச் சார்ந்த மாணவன் என்பதால் நீட் பயிற்சிக்கான கட்டணத்தை ஆசிரியர்களே செலுத்தி படிக்க வைத்துள்ளனர். ஏலகிரி அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று மாணவர்கள் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்று மருத்துவ படிப்பில் சேர்ந்து சாதனை படைத்துள்ளனர். இந்த ஏலகிரி அரசு பள்ளியில் ஆசிரியர்களும் தங்களது பள்ளியில் நன்றாக படிக்கும் மாணவர்களை தேர்வு செய்து அவர்களை சொந்த செலவில் நீட் பயிற்சி மையத்தில் சேர்த்து விடுகின்றனர்.
இந்த மாணவர்களை பொறுத்தவரை மிகுந்த ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வருகின்றவர்கள். இவர்களுக்கு படிக்கின்ற ஆர்வத்தை ஆர்வம் நாங்கள் முன்கூட்டியே கண்டறிந்து அந்த மாணவர் ஹரிபிரசாத் என்ற மாணவர்களுக்கு நீட் தேர்ச்சி பயிற்சி வகுப்பிற்கு எங்கள் பள்ளி ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து அதற்கான நிதி உதவி வழங்கி மாணவர்களை ஊக்குவித்தோம். அந்த மாணவன் தேர்ச்சி பெற்று தற்போது சேலம் மருத்துவக் கல்லூரியில் பயின்று வருகிறார்.
இது போன்ற சாதனைகளால் அரசு பள்ளிகள் சாமானிய மக்களின் நம்பிக்கை ஒளியாக மாறி வருகின்றன. புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் விவேகானந்தன்.